Hi guys, welcome to my channel cloth fashion. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு 45.5 mid chest measurement உள்ள ஒரு blouse உடைய ஃப்ரண்ட் பார்ட் வந்து எப்படி நம்ம வந்து தைக்க போகிறோன்றதை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸோ இதில் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பிரின்சஸ் கட்டு, ஃப்ரண்ட்டில் வந்து டீப் நெக்கு, அதான் நார்மலாக வந்து இறக்கமான ரவுண்ட் நெக் வந்து வச்சு தைக்க போகிறோம். பிரின்சஸ் கட் பிளவுஸை பொறுத்த வரைக்கும் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு மேலே வந்து எப்படி ஃபினிஷிங் இருக்கும் அதே மாதிரி தான் உள்ள நம்ம திருப்பி பார்க்கும்போது ஃபினிஷிங் அதே மாதிரி இருக்கும். ஆல்ரெடி வந்து நான் ஒரு வீடியோ கூட போட்டிருக்கேன். எப்படின்னா உள்ள வந்து அந்த நூல் நூலாக வராமல் பிசுறு வராமல் இருக்கும்னா நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் எப்படி வந்து கேட்டிங்கன்னா, மேலே எப்படி ஃபினிஷிங் இருக்கோ அதே ஃபினிஷிங் தான் நம்மளுக்கு உள்ளே இருக்க போகுது. ஸோ அவுட் இன் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சேம் ஃபினிஷிங் வந்து இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு எல்லாமே நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங்லாம் எப்படி இருக்குன்றது நான் உங்களுக்கு வந்து கிளியராக சொல்லியிருக்கேன். நீங்கள் இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு எல்லாமே டீட்டெயிலாக புரியும். என்ன சந்தேகமாக இருந்தாலுமே நீங்கள் கமெண்ட் பண்ணி கேளுங்க, நான் கண்டிப்பாக அதுக்கு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ பார்த்துட்டு அப்படியே வெளியில் வந்துடாதீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. அப்புறம் என்ன கைஸ், நான் எப்பவுமே சொல்கிறது தான், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இதுதான் பிளவுஸுடைய ஒரிஜினல் துணி. இது வந்து லைனிங். இதுக்கு சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்ட் நெக்கு. இப்போ நான் இதில் உங்களுக்கு சொன்ன விஷயம் என்னென்னா, இந்த இடத்துல இப்படி தைக்கும்போது நூல் நூலாக வராது, நம்ம overlock போட வேண்டிய அவசியம் கூட இருக்காது. என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மேலே வந்து எப்படி ஃபினிஷிங் வந்து இப்படி வரப்போகுதோ அதே மாதிரி உள்ளேயும் வந்து ஃபினிஷிங் உங்களுக்கு அப்படியே தான் இருக்க போது. நீங்கள் பாருங்கள், நான் உங்களுக்கு தைச்சி காட்டுறேன். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாதீங்க. வாங்க இப்போ வந்து நம்ம வீடியோ ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம எப்போவுமே வச்சு தைக்கிற மாதிரி நெக்குக்கு அந்த ஸ்டிஃப் பீஸ் வச்சு தைச்சிடலாம். ஆல்ரெடி வந்து நான் கட்டிங் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த பக்கமும் தையல் போட்டுடுறேன்.
தையல் போட்டாச்சு. இப்போ இதில் வச்சு நெக்கு வந்து தைச்சிடுறேன் ஃபஸ்ட்டு. தைச்சிட்டேன். அடுத்தது இதை துணி வந்து கரெக்டாக கழுத்து ஷேப்புக்கு வெட்டிக்கலாம். இப்போ இந்த ரவுண்ட் ஷேப்பாண்ட இந்த இடத்துலையும் இந்த இடத்துலையும் அர்க்காத் போட்டுக்கிறேன். அடுத்தது இப்படி திருப்பி லெவல் பண்ணிக்கிறேன். இப்போது லைனிங்கில் வந்து இப்படி ஓரமாக தையல் போட்டுக்கிறேன். தையல் போடும்போது கரெக்டாக ஒரே மாதிரி போட்டு வாங்க. இப்படி வளைஞ்சி வளைஞ்சி போச்சுன்னா பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, பொறுமையாகவே பண்ணுங்கள் நீங்கள் பண்ணும்போதும்.
தையல் போட்டாச்சு. அடுத்தது இதை இப்படி திருப்பிட்டு இந்த கழுத்தாண்ட அதான் நெக்கு தைச்சிருக்கோம் இல்லையா, இந்த இடத்துல வந்து லெவல் பண்ணிக்கலாம். இப்படி லெவல் பண்ணும்போது ஒரு பாயிண்ட்டு வந்து லைனிங் உள்ளே இருக்கிற மாதிரி, இந்த பக்கம் உள்ளே தள்ளி இருக்கிற மாதிரி வச்சு லெவல் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் கரெக்டாக வச்சு பண்ணிட்டீங்கன்னா இப்படி மேல் பக்கம் வந்து லைனிங் வந்து வெளியில் தெரிகிற மாதிரி இருக்கும், அது நல்லா இருக்காது. அதுக்காக ஒரு பாயிண்ட் உள்ளே வச்சு லைனிங் வந்து உள்ளே போன மாதிரியே வச்சு லெவல் பண்ணலாம். நான் அப்படி தான் பண்ணுறேன் பாருங்கள். பண்ணிட்டேன். இப்போ வந்து இப்படி திருப்பிட்டு ஓரமாக ஒரு தையல் ஒன்று போட்டுக்கிறேன். இப்படி கரெக்டாக இப்படி லெவல் பண்ணிவிட்டு தையல் போடுங்க. எப்பவுமே வந்து கழுத்து தைக்கும்போது கழுத்தில் இப்படி தையல் போடும்போதெல்லாம் கழுத்தை வந்து இப்படி இழுத்துடக்கூடாது. இழுத்து தைச்சோன்னா கழுத்து வந்து நிமிந்துரும். எப்படின்னா இந்த ரவுண்ட் ஷேப் வந்து அப்படியே கரெக்டாக உக்காராது, ஒரு மாதிரி இப்படி இப்படி இப்படின்ட்டு அப்படியே ஒரு மாதிரி வளைஞ்சி உக்காரும். அது வந்து நல்லா இருக்காது. கழுத்து சைஸுமே வந்து பெருசாகிடும். அதனால் வந்து கழுத்தாண்ட இந்த தையல்ன்றதில் நார்மலாக வந்து நம்ம உள்ளே போட்டோம் பார்த்தீங்களா தையல் ஃபஸ்ட்டு, அந்த தையல் போடும்போது கூட சரி, நம்ம எந்த இடத்துலையுமே வந்து இழுக்கக்கூடாது கழுத்தை பொறுத்த வரைக்கும். இப்படி லெவல் பண்ணி பண்ணி தான் தைக்கணும். இதே மாதிரி வந்து நம்ம ஃபால்ஸ் அண்ட் பீஸ் வச்சு தைக்கிறோம் பார்த்தீங்களா, கச்சாவாக தைச்சிட்டு ப்ளவுஸில் வந்து தனியாக கடைசியில் வந்து front and back shoulder attach பண்ண பிறகு ஃபால்ஸ் அண்ட் பீஸ் வச்சு தைச்சி திருப்பிட்டு அதுக்கப்புறம் வெட்டுவோம். அந்த ஹெம்மிங் பண்ணுறதுக்காக நெக் பீஸ் வச்சு தைப்போம் இல்லையா, அந்த மாதிரி தைக்கும்போது இந்த ரவுண்ட் ஷேப் வர இடத்துல மட்டும் அந்த ஃபால்ஸ் அண்ட் பீஸை தான் வந்து லைட்டாக இழுத்துக்கணும், எல்லா இடத்துலையும் இழுக்கக்கூடாது. இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் இங்கே இந்த இடத்துல, அதே மாதிரி பேக்கில் எங்கே வருதோ அந்த இடத்துல தான் சும்மா லைட்டாக இழுக்கணும், ரொம்ப இழுக்கக்கூடாது. அதையும் வந்து ஃபால்ஸ் அண்ட் பீஸ் மட்டும் தான் இழுக்கணும். இந்த ஒரிஜினல் பீஸு ஃப்ரண்ட் பார்ட்டை வந்து இழுக்கவே கூடாது. அதே மாதிரி பேக் பார்ட்டையும் இழுக்கக்கூடாது. அந்த ஃபால்ஸ் அண்ட் பீஸை மட்டும் தான் இழுக்கணும். அதுவும் மைல்டாக இழுக்கணும், ரொம்ப இழுக்கக்கூடாது. அதுவும் இந்த ரவுண்ட் ஷேப் ஆண்ட மட்டும்தான். அதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கிங்க.
இப்போ இங்கே பாருங்கள், நெக் பீஸ் வந்து தைச்சிட்டேன். அடுத்தது பெரிய தையல் வச்சு போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற ஒரிஜினல் பீஸ்லாம் வெட்டி எடுத்துக்கிறேன். தைக்கும்போது கரெக்டாக இப்படி இந்த ஒரிஜினல் பீஸும் சரி லைனிங் துணியும் சரி கரெக்டாக இருக்குதான்னு சொல்லி பார்த்துக்கிட்டு பெரிய தையல் போடுங்க. எங்கன்னா ஒரு இடத்துல கூட கொஞ்சம் லூஸ் ஆச்சு, நம்ம தைக்கும்போது வந்து இந்த ஒரிஜினல் துணி இப்படி உள்ளே போய் எக்ஸ்ட்ராவாக நின்றுக்குச்சுன்னா நம்ம தைச்சி முடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது வந்து நடுவில் துணி நிற்கிற மாதிரி இருக்கும். ஸோ நல்லா இருக்காது. அதுக்காக நீங்கள் தைக்கும் போதே ஒரு வாட்டி லெவல் பண்ணி பார்த்துங்க. நான் எப்படி தைக்கிறேனோ அதே மாதிரி தைங்க. இது வந்து பெரிய விஷயமே இல்லை. இதை வந்து நான் பேட் பீஸ் வந்து அட்டாச் பண்ணும்போது கூட பார்த்தீங்கன்னா பிசுரே இல்லாமல் வந்து எப்படி தைக்க போகிறேன்றதை பார்த்துங்க. நீங்கள் புதுசாக கற்றுக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வீட்டில் மிஷின் இருந்தாலே போதுமானது, நீங்களே பண்ணிடலாம். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், எல்லாமே கிளியராக புரியும் உங்களுக்கு. தைச்சாச்சு. இப்போது எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியெல்லாம் வெட்டிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தைச்சிட்டேன். இப்போது நான் என்ன பண்ண போகிறேன்னா கப் பீஸ் வந்து வச்சு தைக்க போகிறேன். இதில் தான் வந்து இங்கே நூல் பிசுறு வராமல் எப்படி தைக்க போகிறோன்றது நான் உங்களுக்கு தைச்சி காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். இப்போது லைனிங் பீஸை விட நம்ம ஒரிஜினல் பீஸ் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் வச்சு வெட்டுவேன் நான் எப்பவுமே. அந்த மாதிரி தான் வெட்டியிருக்கேன். இப்போ இந்த இடத்துல என்ன பண்ணுறேன்னா கரெக்டாக இந்த இடத்துல மட்டும் கரெக்டாக லைனிங்கும் ஒரிஜினல் பீஸும் வச்சு வெட்டிக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி நான் எக்ஸ்ட்ராவாக விட்டு வெட்டியிருக்கேன். பட் இந்த இடத்துல மட்டும் நான் லெவல் பண்ணி வெட்டிக்கிறேன் கரெக்டாக.
வெட்டிக்கிட்டேன். இப்போது ஃபஸ்ட்டு இங்கே ஒரிஜினல் பீஸ் வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் நடுவில் வந்து ஃப்ரண்ட்டுடைய சென்டர் பீஸ், இதுக்கு கீழே வந்து இந்த ஒரிஜினல் கப் பீஸுடைய லைனிங் அதை வந்து கீழே வச்சுருக்கேன். இப்போது இது மூணுமே வந்து ஒன்றா வச்சு தைக்க போகிறேன். இங்கே ஒரு டாக்கா ஒன்று வச்சுக்கிறேன். இப்போது இது மூணுமே ஒன்றா லெவல் பண்ணிவிட்டு வச்சு தைக்கிறேன். இந்த தையல்லாம் எங்கன்னா லூஸாக இருக்கணும், இழுத்து பார்த்துக்கலாம். இல்லை, இது தைக்கும்போது பார்த்தீங்கன்னா பார்த்து கரெக்டாக தைக்கணுங்க. ஆமாங்க, ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம மூணு துணியும் ஒன்றா வச்சு சேர்த்து தைக்கிறோம். அப்படி சேர்த்து தைக்கும்போது எல்லாமே கரெக்டாக வச்சு தைக்கணும். ஒன்று வந்து நம்ம மேலே இழுத்துட்டோம், இல்லை கீழே இருக்கிற துணி இழுத்துட்டோம்னா மேலே இருக்கிற துணியோ இல்லை கீழே துணியோ வந்து உங்களுக்கு கம்மியாகிடும். ஸோ அந்த மாதிரி கம்மியாகாமல் நம்ம தைக்கணும்னா பார்த்து கிளியராக தைக்கணும். மூணுமே ஒரே தையலில் உக்கார வைக்கிறதுனால ரொம்ப நம்ம பார்த்து பார்த்து பண்ணணும். இதை மட்டும் வந்து நீங்கள் ஞாபகத்தில் வச்சிங்க. நான் எப்படி தைச்சிருக்கேனோ அதே மாதிரி பார்த்து நீங்கள் தைங்க, கரெக்டாக இருக்கும். இப்படி செக் பண்ணி பார்த்துக்கலாம், எங்கன்னா ஏதாவது துணி கிணி எக்ஸ்ட்ரா இருக்குதான்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி எதுவும் இல்லை. இப்போ திருப்பிட்டு இன்னொரு தையலும் போட்டுக்கிறேன்.
இப்படி இழுத்து பார்த்துங்க. ஃபஸ்ட்டும் ஒரு வாட்டி இழுத்து பார்க்கணும். அப்போது தையல் ஒடியலைன்னா தைச்சதுக்கப்புறம் கூட இழுத்து பார்த்துக்கிட்டா தையல் ஒடியிறது தெரியும். அப்போது நம்ம கீழே வந்து இப்படி பின்னாடி கை கொடுத்து இழுத்து இன்னொரு தையல் போட்டுக்கலாம். அப்போ வந்து தையல் வந்து ஒடியாது. இப்போ தைச்சிட்டேன். இப்போ ஃபினிஷிங் பார்த்துக்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ இங்கே பாருங்கள், மேலே வந்து எப்படி ஃபினிஷிங் இருக்கோ அதே மாதிரி தான் உள் சைடுமே உங்களுக்கு ஃபினிஷிங் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் பாருங்கள். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், அவுட்டு இன்னு ரெண்டு சைடுமே வந்து ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். இதே மாதிரி இந்த பக்கமும் நான் தைச்சி காமிச்சிடுறேன் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு தையலை இப்படி இழுத்து பார்த்துடலாம், ஒடிதான்ட்டு. ஒடியலை, லைட்டாக தான் ஒடியுது. ஃபஸ்ட்டு இந்த கப் பீஸுடைய லைனிங், அதுக்கப்புறம் இந்த சென்டர் பீஸ் ஒரிஜினல் ஃப்ரண்ட்டு, அப்புறம் கப் பீஸுடைய ஒரிஜினல் பீஸ், இப்படி மூணும் ஒன்றா வச்சுட்டு அதில் எப்படி நம்ம அட்டாச் பண்ணுவோம் அதே மாதிரி தான் இதுலேயும் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இங்கே ஒரு டாக்கா ஒன்று அடிச்சுக்கிறேன்.
இன்னொரு தையல் வந்து திருப்பி போட்டுடுறேன். இப்படி இழுத்து பார்த்துட்றேன் ஒரு வாட்டி, தையல் ஒடிதான்ட்டு. ஒடியலை. கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு யாருக்குன்னா இதில் ஏதாவது டவுட் இருக்குன்னா கமெண்ட் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இப்போ இந்த சைட் பாட்டுமே தைச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு மேலே எப்படி ஃபினிஷிங் இருக்கோ அதே மாதிரி தான் உள்ளேயும் ஃபினிஷிங் இருக்குது பாருங்கள். சரிங்களா? இப்படி தைக்கும்போது உங்களுக்கு ஃபினிஷிங்கும் நல்லாயிருக்கும், blouse வந்து சீக்கிரம் வந்து நூல் நூலாகவும் வராது. அதே மாதிரி overlock போடுற வேலையும் மிச்சம், ஓவர்லாக்கும் நீங்கள் போட வேண்டியது இல்லை. இப்போ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா blouse ஃபுல்லாகவே வந்து நம்ம ஃபினிஷிங் இதே மாதிரி கூட பண்ணலாம். எப்படின்னா கை ஏற்றுறது, இந்த ஆமுலாண்ட ஸ்லீவ் ஏற்றும் போது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நூல் நூலாக வரும், overlock போடுவோம். அதுவும் இல்லாமல் அதே மாதிரி சைடில் ஸ்டிச்சிங் பண்ணும்போதும் எல்லாத்துக்கும் சேம் ஃபினிஷிங் இந்த மாதிரி பண்ணாலும் பண்ணலாம். அதுக்கும் நான் தேவைன்னா ஒரு blouse வந்து உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். இப்போ நீங்கள் இந்த பாருங்கள், இதில் இப்படி தான் நம்ம ஃபினிஷிங்கோட பண்ணணும். அடுத்தது இப்போ இங்கே சுற்றிட்டு பெரிய தையல் போட்டுடலாம். ஏன்னா நம்ம இன்னும் இதுக்கு பெரிய தையல் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற துணி வெட்டி இன்னும் நம்ம இதை லெவல் பண்ணலை, அதை வந்து அடுத்தது பண்ணுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே தையல் போட்டுட்டு லெவல் பண்ணிட்டேன். சரிங்களா? இப்போ வந்து ஃப்ரண்ட் ரெடி பண்ணிட்டேன். கீழே வந்து ஃபால்சன் தைக்கணும். ஃபால்சனும் நான் உங்களுக்கு தைச்சி காமிச்சிடுறேன். ஃபினிஷிங்கோட பண்ணி உங்களுக்கு காமிச்சிடுறேன். இப்போது அது ஃபால்சன் பண்ணுறதுக்கு முந்தி இந்த சைடில் வந்து ஸ்டிச்சிங் போடக்கூடிய இடத்துல பேக் வச்சுட்டு செக் பண்ணுவேன் இல்லையா? இப்போ அந்த பேக் வச்சு செக் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி இங்கே அர்க்காத் போட்டுறேன். இது வந்து கரெக்டாக வருதா இல்லை கொஞ்சம் மேலே கீழே வரலாம் பார்த்துட்றேன் ஒரு வாட்டி செக் பண்ணி. இதுதான் இதுடைய பேக்கு. ஸோ பேக்குடைய லைனிங்கு ஒரிஜினல் cloth இங்கே இருக்குது.
இந்த ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா பேக் வந்து எப்படி தைக்கணும், அதே மாதிரி கையெல்லாம் எப்படி தைக்கணுன்றதெல்லாம் நான் எதுவுமே உங்களுக்கு காட்டலை. ஏன்னா இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஃப்ரண்ட்டில் வந்து பிரின்சஸ் கட் வந்து பிசுறு இல்லாமல் அவுட் இன் ரெண்டுமே வந்து ஃபினிஷிங்காக எப்படி தைக்கணுன்றது தான் நான் சொல்லியிருக்கேன். அதனால தான் நான் ஃப்ரண்ட்டு மட்டுமே உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி காமிச்சிருக்கேன்.
இதோடைய பேக் நெக் பார்த்தீங்கன்னா அது இப்படி வரப்போகுது. டிசைனு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரிங்களா? இப்படி வந்துட்டு இப்படி போயிட்டு இப்படி போயிட்டு போக போகுது. இங்கே ஒரு not attach ஆக போகுது, இங்கே ஒரு நாட், அதான் ரோப்பு, இங்கே ஒரு ரோப்பு, இங்கே ஒரு ரோப்பு வந்து அட்டாச் ஆக போகுது. அதே மாதிரி இது வந்து பேக் ஓப்பன். சரிங்களா? இப்போது நான் அதை வச்சு பார்த்துட்டு அர்க்காத் பண்ணிக்கிட்டேன். இந்த ரெண்டு சைடுமே வச்சு கரெக்டாக லெவல் பண்ணிக்கிறேன். அர்க்காத் போட்டாச்சு. இப்போது ஃபால்சன் பண்ணிக்கிறேன். இங்கே இந்த பிரின்சஸ் கட் அட்டாச் ஆகிருக்கிற இடத்துல மட்டும் சின்ன ஒரு ஃபிலிட் மாதிரி கொடுத்துக்கிறேன். இந்த ஃபால்சன் பீஸில் சும்மா சின்ன ஃபிலிட்டு தான், ரொம்ப பெருசுலாம் இல்லை.
இப்போது லைனிங்கில் வந்து அதான் இந்த ஃபால்ஸ் அண்ட் பீஸில் வந்து ஓரமாக ஒரு தையல் போட்டுக்கிறேன். போட்டாச்சு. இப்போ வந்து இதை கரெக்டாக லெவல் பண்ணிடுறேன். எதுக்காகனா இது வந்து இப்போ மடித்து தைக்க போகிறேன். அப்படியே திருப்பிட்டு வச்சு ஒரு தையல் ஒன்று போட்டுடுறேன் ஃபால்சனுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபால்சனும் பண்ணிட்டேன். இப்போ உங்களுக்கு ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதே மாதிரி மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணி நீங்களும் தைச்சி பாருங்கள். ஃபினிஷிங் எல்லாமே நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். ஃபிட்டிங்கும் வந்து நல்லாயிருக்கும் இந்த மாதிரி பண்ணும்போது. சரிங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க.
Thank you.